ஏய் அம்பேல் அம்பேல், ஏய் அம்பேல்னா விட்டுடணும், அம்பேல்னா விட்டுடணும், அம்பேல்னா கம்முன்னு விட்டுடணும்.
என்னது? கொஞ்சம் ஆள் ஏமாந்தா காலை தூக்கிறதும் கையை தூக்கிறதுமாங்கிற.
பத்து ரூபாய் விற்கிது செங்கல், அது யார் தர?
ஏய் மூடுற வாய, டேய் மூடுற வாய, மூடுற வாய, கட்டுற கைய, ஏ கட்டுற கைய, வாய் மேல கை வை.
ஏய் பூமியில ஆயிரம் கணக்கு நீ யாருங்க? என்னடா? ஆ கைட்டுற கையா? கையா? ஆ
அப்படி அந்த பயம் இருக்கணும் என் மகனே.
இல்ல குடும்பத்துல யார் தான் ஆம்பளை யார் பொம்பளை? ஏய் கல்யாணத்துக்கு பயந்துருந்தா வெச்சோமா வெச்சோடா ராஜா, ஏன் டென்ஷன் ஆகுற?
ஆ
வெச்சுவா கல்லாடி எடுக்கிற ஆம்பளை அடிக்கா காலையில எழுந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு கஞ்சியா தராத எங்கடி போயிருந்த?
என்ன பண்ணுவ?
எவனா கூட பேசிட்ட, எவனா கூட பேசிட்ட?
இந்த பாரு, மான மரியாதை இல்லாத கேட்பேன் நான்.
நான் யார?
ஆம்டேன்னு பார்க்க மாட்டேன்.
ஏய் எங்கேயோ பேசி தாடி வந்துக்கிற, எவனாட்டியோ பேசிட்டா வந்துக்கிற நீ, அதனால தான் நீ நேரம் ஆச்சு.
கஞ்சி எடுத்துன்னு வரல. டேறவன் டே பையா, டேய் பேசுறா, டேய் என்னை பார்த்தா அவங்ககிட்ட இவங்ககிட்ட பேசுற பொண்ணு மாதிரியா இருக்குது.
ஏய் பையனு கூப்பிட என்ன? ஆ பேசி தாடி வந்துக்கிற, வீட்டுல இருக்கிற வேலை செஞ்சுட்டு கஞ்சியா தரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
யார் நானா? ஓஹோ,
போய்தோ புளிய மரத்துக்கு மேல நாலு மாறு வந்து ராஸ்கோல்.
யாருக்கிட்டையும் பேச வேணான்றிய.
ஏன் பேசுற?
நாளைக்கு நீ செத்துட்டியா எந்த அங்காளி பங்காளி வருவான்?
ஆ எந்த பங்காளி வேணா அங்காளி வேணாட்டி எனக்கு, எவன் தயவு தாச்சுன்னு வேணாம்.
ஆ ஆ
காணாங்கத்தா கருவாடு வாங்கி வச்சுக்கிற, காலில் கட்டி செத்துட்டு நான் நாய் இஷ்டு மவுட்டி பரபரன்னு.
சுடுகாட்டுக்கு அங்காளி பங்காளி வேணாம்.
ஆமா எவனும் வேணாட்டி எனக்கு,
என்ன நேரம் பார்த்தாலும் சந்தேகம் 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 சந்தேகம், திருட்டு புத்தி திருட்டு எண்ணம்.
ஏன் வர மாட்டாங்க?
கஞ்சி எடுத்துன்னு வரல கேட்குறிய.
ஆ என்ன வாங்கி வைக்கிற?
வீட்டில் என்ன வாங்கி வச்சுக்கிற? அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, உப்பு இருக்குதா, மிளகா இருக்குதா, காஞ்ச கருவேப்பிலை இருக்குதா?
ஆ
கண்டு கொடுக்க போந்த பையா.
ஏய் எல்லா தாட்டி வாங்கி போட்டு வச்சுக்கிற பொம்னாட்டி நீ தாட்டி சிக்கனமா குடும்பம்னா என்ன பெரியமா?
எப்படி
அரை கிலோ மிளகாத்தூள் அரைச்சு கொடுத்தேன், ஒன்றரை வருஷமாவது வரணுமா இல்லையாமா?
அரை கிலோ மிளகா தூளி எந்த பொம்னாட்டி ஒன்றரை வருஷம் குடும்பம் பண்ணுவான்?
ஏய் மூக்கு பொடியா கொஞ்சம் தண்ணி போடுறாங்க, மிளகா பொடியா நிறைய போடுறான்.
நாலு லிட்டர் குழம்புல மூக்குப்படி கலந்து வைக்கிறேன்.
ஆ போடு. ஐயோ பேரியாமே, நான் ஏன் சாவுற?
சாவ போய் எங்கடா?
நான் ஏன்டி சாவுற?
என்னம்மா என்ன நேரம் பார்த்தாலும் சந்தேகம் தான் சந்தேகம் தான் சந்தேகம் தான்.
ஆ ஆ
பால் கறந்து எடுத்துக்கின்னு ரோட்டுக்கா போறேன் பால் ஊத்தலான்னு.
ஆமா,
குட்டி போட்ட நாய் ஓடியாருல பின்னாடியே அந்த மாதிரியே ஓடியாடுறான். ஏன் வர?
ஒரு அரை லிட்டர் பால் ஊற்ற எவ்வளோ நேரம் ஆகும்? அரை மணி நேரம் பேசிக்கிறா பால் கரண்டி. ஏன் பேசுவா? நாலு பட்டடா சேர்த்து கொடுப்பாருனா ஏன்டி பேசுற பால் கரண்டா? பால் காரன் கொடுங்கண்ணா.
ஏன் பால் கறக்கிட்ட கணக்கு பார்க்க தேவையில்ல?
என்னடி பொல்லாத கணக்கு? ஒரு நாளைக்கு அரை லிட்டர் பால் தான், வாரத்தில் ஏழு நாள் மூணு லிட்டர் பால் எனக்கு தெரியாத கணக்கு?
ஆ
பால் காத்தா சொல்லுற கணக்கு என்னடியா
என்ன நினச்சுன்னுக்கிற நீ? பால் ஊத்த போனாக்கா அங்கே வந்து பார்க்குறேன்.
பாப்ப?
ஆ மாட்டுக்கு பிள்ளை அறுத்துட்டு வரலன்னு கரும்பு தோட்டத்துக்கு போனா அங்கே வந்து வரப்பு மேல நின்னுங்கன்னு பீடி பிடிச்சின்னு பார்க்குறேன்.
ஆ காலம் கெட்டு போய் கிடைக்குது. கரும்பு தோட்டத்தில் எவனா போட்டு அமுக்கிட்டானா என்ன படுத்தியா?
யாரா என்ன அமுக்குறானா?
ஆ ஆமா, ஆ அமுக்குற சொல்லிட்டு அமுக்கோ நைனா
அடடடடடடா. சரி, கரும்பு தோட்டத்துக்கு போகக்கூடாது, பால் ஊற்ற ஒண்டியும் போகக்கூடாது.
போவாத.
நாலு பொம்பளைங்களா கூட ஏறி வேலைக்கு தானே போ.
ஏமா தயவு செய்து ஏரி வேலையை பத்தி சொல்லாதம்மா. வேணாண்டா ராஜா. ஐயோ ஐயோ, இந்த பொம்னாட்டிக்கு போய் ஏரி வேலையில ஜென்மத்தை ஒடிக்கிறீங்க பாரு.
எப்பா எப்பா கஷ்டம் கஷ்டம் கஷ்டமா. அதுக்கு முன்னாடி எட்டு மணிக்கு பத்து மணிக்கு போவீங்க. இப்போ வெடிக்காலம் ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பணும். சுருட்டு பத்து பாய சுருட்டு கிடையாது. ஆம்பியா எழுதானா, வீட்டுக்காரன் எழுதானா, பிள்ளைங்க எழுதான பாக்கிறது கிடையாது.
யோ,
அட்டை எடுத்துக்கின்னு ஆண்டாலே எல்லாம் போட்டோ எடுக்க போயிட்டாடா.
போட்டோ எடுக்கிறாங்கன்னா அங்க போறோம்.
போட்டது எடுக்கிறதுக்கு முடியல, அங்க போட்டோ எடுக்க போடுறான். போட்டோ காம்பினேட்டு முண்டை எட்டு மணிக்கு அட்டை எடுத்துக்கு நேராக போய் கையெழுத்து போட்டு கட்டப்பறை மம்பி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனீங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டப்பறையை போட்டு இட்டுக்கிறீங்க. அரைபாண்டு மண்ணு தேரலாங்க. உடனே மரத்துல எக்குதுன்னு பார்த்துட்டு பொம்னாட்டுக்கு தனித்தனியாக உட்காந்து கிடையாது. பத்து பேருக்கு ஒரு குரூப்பு, பத்து பேருக்கு ஒரு குரூப்பு.
இருபது பேரு.
இப்போ இருபது பேரா?
ஆமா, பிரிச்சுட்டாங்க.
நாலு குடும்பம் கட்டுதாப்போ. உக்காந்து வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறீங்களா?
ஏன் என்ன பண்றோம்?
இவன் அவனு வச்சுக்கிறானாண்டி, அவன் இவனு வச்சுக்கிறானாண்டி, இதெல்லாம் உக்காந்து சொல்றாள், அவன் எவனு வச்சுக்கிறானாண்டி.
நீ இதெல்லாம் கேட்டுக்கிற, நீ எவ்வளவு வச்சுங்கிற?
வேலைக்கு போனோமா வீட்டுக்கு வந்து இருக்கிற வேலையை பார்க்கணும். ஊராமத்து கதைனாங்க.
சரி, அந்த கதைலாம் போட்டோம். போன வாரம் திருவிழான்னு என் கூட பிறந்த என் அண்ணன் தானே எனக்கு போன் பண்ணியிருந்தான்.
யாரு?
போனு பேசுறது கூடவா குத்தம்?
உன் அண்ணன் தம்பி கதை என்கிட்ட பேசாது.
அண்ணன் தம்பிங்கிற தானே பேசுறேன்.
உன் அண்ணன் தம்பி கதை என்கிட்ட பேசாது.
ஏன் என்ன?
பக்கத்தை வாங்கி துணை பசங்க, இறந்த பசங்க, புறம்போக்கு பசங்கடியே, விதித்த பசங்கடி உன் அண்ணன் தம்பி.
யாரு ஏன் அண்ணன் தம்பிங்களா? ரெண்டு பேர் இருக்கிறானுங்க, லட்சணமாக்குறானுங்க.
ரெண்டு பேருமே விதி, ஏ ரெண்டு பேருமே விதித்த பசங்க தாண்டியே, வாங்கி துணை பசங்க.
யாரு அவ்வளோ படி படிச்சுட்டு ஒருத்தன் மிலிட்ரியில் இருக்கிறான், ஒருத்தன் போலீஸ்காரனாங்கிறான் என் அண்ணன்.
ஐயோ ஐயோ, கட்டி போட்டு இறமுட்டிய திருப்பி போறாங்க வழியில.
ஆ,
ஒருத்தர் மிலிட்டரியில் இருக்கிறாரா, ஒருத்தர் போலீஸ்ல இருக்கிறாரா. விதித்த பசங்க உன் அண்ணன் தம்பி. என்னையா ஒரு திருவிழான்னு போய்க்கிறேன், என்னடா மாமங்காரன் வந்துக்கிறானே அப்படின்னு எந்த கம்யூனிட்டியாவது ஒரு கட்டிக்கு வாங்கி கொடுத்தாராடியா? ஒரு மச்சாக்காரன் கப்புல கறி போட்டு மெத்த மேல ஏறான், இன்னொரு மச்சாக்காரன் கப்புல கறி போட்டு வீட்டுக்கு விளையாட போறான். மாமங்காரன் அம்போடு உட்காந்து கிடக்குறப்பா. விதித்த பசங்க.
நீ சரியா இருந்தா அண்ணன் தம்பிங்க அஞ்சு மூணு ஆளுக்க வாங்கி போட்டு உனக்கு ஆளுக்க பாப்பானுங்க.
ஆமா, கீசி கவுரு நாத்து விடுவானுங்க.
நீ சரி கிடையாது.
ஆ
ஒரு அண்ணன் தம்பிங்கிட்ட பேசுனா கூட வேற எவங்கிட்ட பேசுறா, வேற எவனே வச்சுங்கிறா அப்படின்னு சந்தேகம் பிடிச்சிக்கிட்டு திருட்டு என்ன வச்சுக்கிட்டு ஓடியாந்து என் அண்ணன் கிட்ட பேசின்னு இருக்கும்போது அந்த போனை பிடிங்க அடுப்புல போட்டான்.
ஏன் பேசுற?
ஏன் போடுறேன்? எதுக்கு போடுவேன்?
அண்ணங்கிட்ட பேசணும்னா எப்படி பேசணும்? அண்ணா ஞாயிற்றுக்கிழமை திருவிழா வருதுன்னா மாமா கூட்டின்னு வந்துடுறேன், மாமாவுக்கு சிக்கன் ஒத்துக்காது சூடு ஆயிடும், ஆட்டுக்கறி எட்டாந்து தொக்கா வை, பதினெட்டு நாற்பத்தெட்டு ஒரு குவாட்டர் வாங்கியாந்து வை, சவுனப்பு ஒரு அரை லிட்டர் வாங்கியாந்து வை.
பதினெட்டு நாற்பத்தி எட்டு கூட செவன் அப்பு இல்லைன்னா இறங்காது.
ஆமா, அதான் நைஸா போவோம். ஆ அப்படின்னா வாங்காது வைனா, நான் மாமா கூப்பிட்டு வந்துடுறா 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 அப்படின்னு அண்ணா அண்ணான்னு பேசணும்.
ஆ.
அடுப்பாடு உக்காந்து அண்டங்காக்கா பாக்குதா, குசு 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 குசுடா. அண்ணங்கிட்ட பேசுறது தெரியுமா? அடுத்த வீட்டுக்காரனான பேசுறது தெரியுமா? செல்லு மட்டும் தான் நான் வாங்கி கொடுத்தேன், செல்லு மட்டும் தான் நான் வாங்கி கொடுத்தேன். எவன் தான் ரீசார்ஜ் பண்றான், எவன் தான் பேசுறான்னு தெரியல. எல்லாருமும் காதுல வச்சுக்கிட்டு லோ லோ நார முண்டை.
அண்ணா நான் தானே தம்பி.
யாரவ? என்ன?
அண்ணி ஃபோனில் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்கண்ணா.
ஆ ஆ
நான் தான் ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டேன்.
இப்போ ஒரு வருஷத்துக்கு நீ லீஸுக்கு எடுத்துக்கிறியா?
நான் லீஸ் எடுக்கலண்ணா.
ஆ
என்னண்ணா இப்படி தப்பு தப்பாக பேசுகிறீங்க?
டேய், என் பொண்டாட்டிக்கு நீ ஏன் ரீசார்ஜ் பண்ற?
நானா கேட்டேன்?
ஆ அண்ணி சொல்லி அனுப்புனா அண்ணன் நாடு சொல்லி பண்ணிக்கன்னு சொல்ல, நீ ஏன் பண்ற?
சொல்லி அண்ணி தானே சொல்லி அனுப்பிச்சாங்க.